Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்த கீழ தண்ணிலாப்பாடி ஆற்றங்கரை தெருவில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். விவசாயம் மற்றும் தினக்கூலி வேலைக்கு செல்லும் இப்பகுதியினர் வழக்கம் போல வேலைக்கு சென்றிருந்தனர். இந்நிலையில் எதிர்பாராத விதமாக இங்கர்சால் என்பவரின் வீட்டில் தீப்பிடித்து மளமளவென எரிய தொடங்கியது. இந்த தீயானது அருகில் உள்ள சைனம்பு என்பவரது வீட்டிற்கு பரவியதோடு அவரது வீட்டில் உள்ள இரண்டு சிலிண்டர்களும் அதிக சத்தத்துடன் வெடித்து அடுத்தடுத்து உள்ள சேகர், மாரியப்பன், முருகையன், சந்தானம், நாகப்பன் ஆகியோர் வீடுகளில் தீப்பற்றி முழுவதுமாக எரிந்து நாசமானது. இதில் சேகர் என்பவரின் இல்ல காதணி விழா கடந்த ஏப்ரல் நான்காம் தேதி நடந்து முடிந்த நிலையில் காதுகுத்திற்காக வாங்கிய கடனை கூட இன்னும் அடைக்கல, அதுக்குள்ள வீட்டுல உள்ள பொருள் எல்லாம் தீயில எரிஞ்சு நாசமா போச்சு என கண்ணீரோடு ஒரு குடும்பம் கதறியதோடு மட்டுமின்றி வீட்டில் இருந்த பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களின் சான்றிதழ், வீட்டுமனை பட்டா, கட்டில், பீரோ, மிக்சி, ஃபேன் உள்ளிட்ட சுமார் பத்து லட்சத்திற்கும் அதிகமான வீட்டு உபயோகப் பொருட்களும் தீயில் முழுவதுமாக எரிந்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு nagapattinam மற்றும் வேளாங்கண்ணி தீயணைப்பு நிலையத்திலிருந்து விரைந்த இரண்டு தீயணைப்பு மீட்பு ஊர்தி மூலம் வீரர்கள் மற்ற பகுதிகளுக்கு தீ பரவாமல் தண்ணீரை பீச்சி அடித்த நிலையில் உயிர் சேதம் மட்டும் ஏற்படாமல் தடுக்க முடிந்தது. வீடு மற்றும் தங்களது உடைமைகளை இழந்த மக்கள் நிர்கதியாக தவித்து வருவது காண்போரை கண்கலங்க வைத்துள்ளது. நாகை அருகே எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட தீ விபத்தினால் எட்டு கூரை வீடுகள் தீயில் இருந்து நாசமான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வண்டி கிண்டி எல்லாமே போயிட்டேன் சார். பைக்கு கிக்கு எல்லாமே. படியை தான் பாருங்க சார், எல்லாம் படி தான் வீணாக விட்டு சார்.